எல்லாருக்கும் வணக்கம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி செயலாளர் ராஜேஸ்வரி பிரியா பேசுறேன். இன்னைக்கு இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லயும் இன்னைக்கு மிக பரபரப்பா ஓடிட்டு இருக்க செய்தி உங்களுக்கு தெரியும். நடிகர் சங்கத்துல அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கு. மூவாயிரம் பேருங்க, மூவாயிரம் பேர் இருக்காங்க நடிகர் சங்கத்துல. அதனால அந்த விஷயம் விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான செய்தி. தமிழக மக்கள் ஒரு ஒருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அதை கண்டிப்பா எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுட்டீங்களா? என்னங்க நாடு எங்கெங்க போயிட்டு இருக்கு? இன்னைக்கு நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லி வழக்கு கொடுத்தது யாரு? அந்த வழக்கறிஞர் எந்த கட்சியை சார்ந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றதுல ஊடகங்களுக்கு என்னங்க சிரமம் இருக்கு? ஏன் அதை தெரிவிக்கல? எந்த ஊடகமுமே தெரிவிக்கல. எதனால தெரிவிக்கல அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம், இத்தனை செய்தி சேனல் உள்ள ஒரே ஒரு மாநிலம் நம்ம தமிழ்நாடா மட்டும்தான் இருக்கும். முன்னாடிலாம் நம்ம தூர்தர்ஷன்ல அரை மணி நேரம் செய்தி ஓடுங்க, அப்ப தமிழ்நாடு நல்லாதான் இருந்துச்சு. என்னைக்கு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் செய்தி ஓடணும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு நல்ல செய்திகளை நல்ல ஆட்சி புரிவாங்க அப்படிங்கிறவங்கள காமிக்க கூடாது. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஆட்சி வந்துட்டுனா செய்தி இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரம் என்ன செய்தி போட முடியும்? முதல் விஷயம் டாஸ்மாக். டாஸ்மாக் ஒழிஞ்சிட்டுன்னு வச்சுங்களேன், இங்க குற்றம் எழுபது சதவீதம் குறைஞ்சு போயிடும். கொலை இருக்காது, பாலியல் கொடுமை இருக்காது, இது மாதிரி பல விஷயங்கள் டாஸ்மாக்ல அடிபட்டு போயிடும். அடுத்தது ஊழல் லஞ்சம். ஊழல் லஞ்சம்லாம் ஒழிஞ்சு போயிட்டுனா பல எந்த கெட்டதுமே இருக்கக்கூடாது, ஒரு நல்லாட்சி அமையணும் அப்படின்னு நினைச்சா ஊடகங்கள் இதை காமிப்பாங்க. ஆனா நாடு வீணாவே போயிட்டு இருக்கணும், நாசமாவே போயிட்டு இருக்கணும், அந்த செய்தியை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்கணும். எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது வேறங்க. ஆனா இந்த அந்த மீடியா, அதாவது ஊடகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சமூக, இந்த டிவியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பாக்குறாங்க. இன்னைக்கு கிராமத்துல இருந்து நகரம் வரைக்கும் எல்லாரும் பாக்குறாங்க. இன்னைக்கு டாக்டர் அன்புமணி அவர்கள் இவ்வளவு சாதனை செஞ்சுட்டு இருக்காரு. ஐநாவுல போய் பேசிருக்கிறதையே செய்தியா வெளியிடல. அதே மாதிரி இன்னைக்கு விவசாய போராட்டம் இவ்வளவு கடுமையா நடக்குது. அந்த அதுக்கு முத முறை முதல் முதல்ல போன அரசியல்வாதி யாரு? டாக்டர் அன்புமணி அவர்கள் மட்டும்தான். உண்மையான ஹீரோ இருக்கும் போது சினிமாவில வர்ற ஹீரோ மேல இன்னும் ஈர்ப்பு அதிகமாகணும். இவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்க அவங்க மேல ஈர்ப்பு அதிகமா என்னங்க பண்ண போறீங்க? என்ன சாதிக்க போறீங்க? நிஜ ஹீரோவை பாருங்க. வாழ்க்கையில வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் எப்படி வாழ போறாங்க, இங்க வாழறதுக்கே அருகதை இல்லாம போயிட்டு இருக்குமே, அது எதையுமே சிந்தனை பண்ணாம தள்ளு முழு நடந்துச்சு, அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் அது நடந்தது இது நடந்தது, பாம்பு தண்ணி குடிச்சது, என்னங்க நியூஸ்? இந்த நியூஸ் சேனல்ல யாராவது ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா தைரியம் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுத்து உங்க டிவில போடுங்க, நான் பேசி கேட்டேன் நேருக்கு நேரம். உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா என்ன நேரடியா டிவில கூப்பிட்டு வச்சு என்ன பேசுங்க, நான் ஒத்துக்கிறேன் நீங்க நேர்மையான ஊடகம். நன்றி, வணக்கம்.